Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக பூஜை அறையில் பூவெல்லாம் சாத்தி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணும்போது பன்னீர் ரோஸ் வச்சுருந்தேன், அதெல்லாம் நல்லா வாடிடுச்சுங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து சாமந்தி பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் இவரை மட்டும் வழிபட்டோம் அப்படின்னா நாமளும் செல்வந்தராகிடலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது தெய்வ வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக மகாலட்சுமியை வழிபடுவதற்கு சிறப்பான கிழமையாக கருதப்படுதுங்க. நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமியும் குபேரனும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலாபலன்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதை அனுபவிக்க செய்யும் பொறுப்பு சுக்கிர பகவான் பார்த்துக்கிறாருங்க. ஒருவர் செல்வந்தராக இருப்பதற்கு ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுடைய அருள் கட்டாயம் இருக்கணுங்க. சுக்கிரனுடைய அருளை பெற வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை வரும் நேரத்தில் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியுங்க. அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றால் உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படுங்க. சொத்து சுகங்கள் எவ்வளோ இருந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போயிடுங்க. பெரிய பெரிய பணக்காரர்களை எடுத்துக்கொண்டா அவங்கக்கிட்ட எவ்வளோ காசு கொட்டி கிடந்தாலும் சுக்கிர தசை இல்லை அப்படின்னா அவ்வளோ பணமும் வீண் விரயமாக தான் போகுங்க. குறிப்பாக மருத்துவ செலவுகள் செய்து சொத்துக்கள் அழியும் நிலையும் வருங்க. இதற்கு வந்து சுக்கிர பகவானுடைய வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றது உரிய தினங்க. சுக்கிரன் அருள் பெற வீட்டில் வந்து வெள்ளி பொருட்களை பயன்படுத்துவது நல்லங்க. வெள்ளியில வந்து சுக்கிரன் வசிப்பதாக ஐதீகம் இருக்குங்க. வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செஞ்சோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் உண்டாகுங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரை கீழே இறக்கி வச்சு அழகாக அவங்களுக்கு வந்து மல்லிப்பூவால் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. மல்லிப்பூ அப்படின்றது எல்லா தெய்வங்களுக்கும் பிடித்தமான ஒரு பூ. அதுவும் குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு பூங்க. இப்போ வந்து சீசன் அப்படின்றதுனால மிஸ் பண்ணாமல் மல்லிப்பூ வந்து பயன்படுத்திக்கோங்க. அதோட அட்சய பானை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே பண வரவுக்கு தடையே இருக்கக்கூடாது அப்படின்னா அட்சய பானை ஒன்றும் இல்லைங்க, பச்சரிசியும் அதோட கொஞ்சம் மஞ்சளும் நெய்யும் போட்டு அட்சதை மாதிரி ரெடி பண்ணி அந்த பானைக்குள்ளே போட்டு அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து வெள்ளி நாணயங்கள் எட்டு வெள்ளி நாணயங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்காக சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களை ஒன்று தாமரை விதை, அதையும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சுக்கிர வழிபாடு செய்ய நினைக்கிறவங்க காலையில் ஆறு மணி முதல் ஏழு வரையிலான காலம் சுக்கிர ஓரை. அதனை தவற விட்டால் மதியம் வந்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குங்க. அதையும் தவற விட்டோம் அப்படின்னா ராத்திரி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான சுக்கிர ஓரை நேரத்தில் வழிபாடு செய்து நல்ல பலனை பெறலாங்க. இந்த மூணு டைம்லையும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முதல்ல வர காலையில் ஆறு முதல் ஏழு வரையிலான முதல் சுக்கிர ஓரையிலப்போ சுக்கிர வழிபாடு செய்வது நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்போ வந்து ரெண்டு அகல் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ரெண்டு கல்கண்டும் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுடரும் மிக்ஸ் பண்ணி தான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. தீபத்தோட திரி வந்து மஞ்சள் கலர் திரி போட்டுக்கணுங்க. மஞ்சள் கலர் திரி வந்து கடையிலே விற்கிது. ஒருவேளை உங்களுக்கு கடையில் வாங்க விருப்பம் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற பஞ்சு திரியில் கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் மஞ்சளும் கலந்து மிக்ஸ் பண்ணி அதில் தடவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நாம் செஞ்சு பயன்படுத்தும் போது அதுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போ வந்து அகல் தீபத்துக்கும் அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு எல்லா அந்த அட்சய பானைக்கும் மல்லிப்பூ வச்சுக்கிறேங்க. தாமரை விதையில் மல்லிப்பூ வச்சுக்கிறேன். அதே மாதிரி பன்னீர் ரோஸ் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து சுக்கிர தீபத்தை நம்ம ஏற்றிக்கலாங்க. சுக்கிர வழிபாடு செய்கிறவங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாசமாக இருந்து சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி கல்கண்டு சேர்த்த சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைச்சி வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை செய்யலாங்க. சுக்கிர தசை நடப்பவர்களும் சுக்கிரன் நீச்சம் பெற்ற ஜாதகர்களும் இந்த வழிபாடை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சுக்கிர தசை நடக்கும்போது சுக்கிர வழிபாடு செய்யும்போது வருமானத்தை சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்குரிய வகையில் பயணிக்க செய்யுங்க. வீடு நிலம் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, சொத்துக்கள் போன்றவற்றை வாங்க வைக்குங்க. அதுவே வந்து சுக்கிரன் நீச்சம் பெற்ற காலத்தில் இந்த வழிபாடு செய்கிறவங்களுக்கு வீண் விரயங்கள் இல்லாமல் ஓரளவிற்கு வறுமையிலிருந்து பிழைக்க செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில நவகிரக கோவிலுக்கு போயிட்டு சுக்கிர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யலாங்க. வெள்ளை நிற நெய்வேத்தியங்கள் தயார் செய்து கோவிலில் வரும் பக்தர்களுக்கு தானமும் செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் செய்கிற பரிகாரம் அப்படின்னா சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் தாந்திரிக சூட்சும பரிகாரங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணி, பச்சை கற்பூரம், கிராம்பு, வெட்டி வேறு, ஒரு ரூபா நாணயம், அதோட வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு லெமன். இந்த பரிகாரங்க தொடர்ந்து இதை ஒரு வாரம் கூட நான் மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கிட்டே வரேங்க. இதனால் நமக்கு கோடி கோடியாக பணம் சேர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. நமக்கு வர வேண்டிய பணம் தடையில்லாமல் வரும். நம்ம இப்போ நமக்கு ஜாதகம் சரியில்லை, டைம் சரியில்லைன்னாலும் ரொம்ப வந்து மோசமான நிலைமைக்கு போகாமல் ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக இந்த பரிகாரம் கொடுக்குதுங்க. இதை ஆயிரம் பர்சன்ட் அடித்து சொல்கிறேன். ஏன்னா இதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். இதனால் எனக்கு நல்ல பலன்களே கிடைச்சிட்ருக்குங்க. இதை எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இருந்தால் மட்டும் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. இப்போ அதோடு சேர்த்து மல்லிப்பூ நாலு பூ போட்டு வச்சுருக்குறேங்க. இந்த மல்லிப்பூ ஒரு வாரம் வரைக்கும் தாங்காது தான், நாளைக்கே காஞ்சிரும். காஞ்சிட்டும் போது அந்த மல்லிப்பூவை மட்டும் எடுத்துருவாங்க. அதை செஞ்சு வச்சுருங்க. ஒரு வாரம் வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா வெத்தலை பாக்கும் பழமும் பாலும் தாங்க வச்சுருக்கிறேன் நெய்வேத்தியம். இன்றைக்கி நிறைய கல்கண்டு போட்டு ஏலக்காய் தட்டி போட்ட பாலும் ஒரு மாம்பழம், இதுதாங்க நெய்வேத்தியம். அதோட சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுரஸ்தாய திமிகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாங்க. டைம் இருந்தால் இருபத்தி ஏழு தரம் சொல்லுங்கள். டைம் இல்லாத பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு தரமாவது சொல்லுங்கள். இப்போ வந்து தசாங்கம் ஏற்றிக்கிறேங்க. வெள்ளிக்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில, பௌர்ணமி நாட்களில் தசாங்கம் ஏற்றி வீடு ஃபுல்லான அந்த புகையை காட்டும்போது வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு வைப்ரேஷன் வருங்க.
நல்ல வாசம் இருக்கிற இடத்துல வந்து தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தசாங்கம் போடுறது, சாம்பிராணி போடுறது, நல்ல வாசமாக இருக்கிற ஊதுவத்திகளை ஏற்றி வைக்கிறது. நம்ம பூஜை செய்யும்போது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணுங்க. முன்னாடியெல்லாம் வந்து சாம்பிராணி நெருப்பு போட்டு அதில் வந்து சாம்பிராணி போடுவாங்க. இப்போ நெருப்பு போடுறதுக்கு வழி இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி தசாங்கம், கப் சாம்பிராணி, ஊதுவத்தி ஏற்றுற நிலைமைக்கு வந்துட்டோங்க நம்ம. நிறைய பேர் இப்போ வந்து அந்த கொட்டாங்குச்சிலாம் எடுத்து வச்சு உடச்சி அதை வந்து நெருப்பு பற்ற வச்சு அதில் வந்து சாம்பிராணி புகை போடுறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி போடும்போது இன்னுமே நமக்கு நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். அந்த காலத்தில் நம்ம அம்மா பாட் பாட்டி இவங்கெல்லாம் அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து நெருப்பு போடக்கூடாது, வாசல்லே வந்து அகல் தீபம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால நெருப்பு போடுறதெல்லாம் நம்மளுக்கு வந்து இப்போ முடியலைங்க. அதுக்கு பதிலாக தான் நமக்கு இந்த மாதிரி தசாங்கள்லாம் வந்துடுச்சுங்க. இப்போ வந்து மல்லிகை பூவால் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சொல்லி மல்லிப்பூனால் நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கான சக்தி அதிகமாக இருக்குங்க. அதாவது மல்லிப்பூ மல்லிப்பூன்றது ஒரு வசியம் பண்ணக்கூடிய பொருளுங்க. தொடர்ந்து ஒரு ஐந்து வாரம் நீங்கள் மல்லிப்பூனால் அர்ச்சனை பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா இப்போ சீசன் தான்றதுனால கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் செஞ்சு தான் பாருங்களேன், உங்களுக்கு என்னதான் மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதோட வெள்ளி நாணயங்கள், சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது வெள்ளிங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிச்சது வெள்ளி தான். அந்த வெள்ளி நாணயத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நம்ம மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நம்ம அஷ்டோத்திரம் தெரியலன்னா கூட ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணி வெள்ளி கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கிறாங்க. வெள்ளி கிண்ணம் இல்லாதவங்க மண் மண் குடுவை மாதிரி ஏதாவது வச்சுருந்தா அந்த மண் குடுவையிலையும் போட்டு ஆனால் மூடி வச்சிருந்தாங்க. இப்போது நம்ம வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் இந்த நாணயத்தை வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த மண் குடுவியோ இல்லை வெள்ளி பவுல்லையோ போட்டு மூடி வைக்கும்போது சுக்கிர பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்கிட்ட வெள்ளி நாணயம் குங்குமச்சிமிழ் இருந்ததுனால அதில் போட்டுக்கிறேங்க. உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து மண்பானையெல்லாம் வருது பாருங்கள், குட்டியாக மண்பானை, அந்த மண்பானையில் போட்டு மூடிடுங்க. அதில் முடிஞ்சால் ரெண்டு மல்லிப்பூவும் போட்டு வைங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து இந்த வழிபாட்டை நான் செஞ்சுக்கிட்டே வரேன். வார கணக்கெல்லாம் வச்சுக்கிறது கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னா காலையில் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றுறது, மாலை நேரத்தில் வந்து எப்படி எப்பவும் போல் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணுறது, இதை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. அதே போல் நெய்வேத்தியத்தம் எல்லா சாமிங்களுக்கும் காமிச்சிட்டு அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறாங்க. நவ கிரகங்களில் செல்வத்திற்கும் சுகபோகமான வாழ்க்கைக்கும் காரணமான கிரகம் அப்படின்னா சுக்கிர பகவான் தாங்க. அசுரர்களின் குலகுருவாக போற்றப்படும் சுக்கராச்சாரியரே சுக்கிரனாக போற்றப்படுகிறாருங்க. இவருக்குரிய திசை வந்து கிழக்கு. அனைத்திற்கும் சந்தோஷங்கள் அனைத்திற்கும் உலகத்தில் இருக்கிற சந்தோஷங்கள் அனைத்திற்கும் இவரே காரணமாக கருதப்படுறாருங்க. திருமணம், மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, குழந்தை ஆகியவற்றிற்கும் காரணமானவர்களை சுக்கிர பகவான் தாங்க. இவருக்குரிய வெள்ளிக்கிழமையில சுக்கிரனை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிரனின் அருள் கிடைத்தால் குபேரனையே மிஞ்சும் அளவிற்கு சுகபோக வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கும் செல்வ வளத்தை ஈர்ப்பதற்கும் ஒரு முத்திரை ஒன்று இருக்குங்க. இதை தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரனோட பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செல்வ வளத்தை பெருக்கும் சுக்கிர முத்திரையை எவ்வாறு செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நம்ம ரிலாக்ஸாக மனசை அமைதிப்படுத்தி கிழக்கு நோக்கி கால்களை மடித்து உட்காரணுங்க. அதுக்கப்புறம் இடது கையின் உள்ளங்கை வந்து வானத்தை நோக்கி இருக்கும்படி தொடையின் மேலே வச்சுக்கணுங்க. இப்போது இடது கை பெருவிரலின் அடிபாகத்தில் இருக்கும் மேடான பகுதி, அதை தான் சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. வலது கை பெருவிரலால் அழுத்தி பிடிச்சுக்கணுங்க. இந்த முத்திரையை இருபது நிமிஷங்கள் தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்கணுங்க. பெருவிரலின் கீழ் உள்ள மேடான பகுதியை வந்து சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும்போது அங்குள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு சுக்கிரனோட ஆற்றல் வந்து பெருக தொடங்கிடுங்க. சுக்கிர முத்திரை பிடிக்கும்போது இருபது நிமிஷங்களும் ஓம் சுக்ராய நம, ஓம் சுக்ராய நம, ஓம் சுக்ராய நம அப்படின்ற மந்திரத்தை மனசார உச்சரிக்கணுங்க. இந்த முத்திரையை சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் செய்யணுங்க. இந்த முத்திரையை இருபது நிமிடம் இருபது நிமிஷங்கள் செய்து முடித்த பிறகு உங்களுக்கு இருக்கும் பொருளாதார தொடர்பான பிரச்சனைகள், பண தேவை, பண நெருக்கடி, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சுக்கிர பகவான்கிட்ட மனசார வேண்டிக்கணுங்க. தினமுமே இந்த பயிற்சியை செய்து வருவதால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதிக பலன் தரும் முத்திரைகளில் இந்த சுக்கிர முத்திரையும் ஒண்ணுங்க. இந்த முத்திரையை வந்து ஒருபோதும் வெறும் வயிற்றில் செய்யக்கூடாது. இதை மனசுல வச்சுக்கோங்க. சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை எனப்படும் இரவு எட்டு முதல் ஒன்பது வரையிலான நேரத்துல சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு இந்த பயிற்சியை நீங்க செய்யணுங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து செய்ய முடியாதவங்க நீங்க வந்து வெள்ளிக்கிழமையிலாவது இந்த பயிற்சியை செஞ்சுட்டு வாங்க. சுக்கிர பகவானோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.